அலைன்ஸ்ல கூட்டணி ஆட்சி, தனித்தாட்சி விஷயங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. அஹ் கூட்டணி ஆட்சி தான் இந்த மாதிரி சொல்றாங்க.
நீங்க இல்ல இல்ல நீங்க அவங்கள இண்டி இண்டி இல்ல இல்ல இந்தியா இல்ல இல்ல இண்டி அலையன்ஸ்ல செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார்ல, எங்களுக்கு கூட்டணியில வேணும்னு இப்ப இன்னைக்கு திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்காங்க.
அதிமுக வந்து தனித்தாட்சி தான் சொல்றாங்க. உங்களுடைய
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் எங்களுக்கு அதை பத்தி பெரிய தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், டெல்லியில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொள்வார்கள்.
அதிமுக திட்டவட்டமா சொல்றாங்க, தனித்தாட்சின்னு சொல்றாங்க.
நான் அதை பத்தி பதில் சொல்லவே மாட்டேன்.
நீங்க அவமதிக்கிறீங்க.
நான் பதில் சொல்லவே மாட்டேன்.
இல்ல, அது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கா?
ஒரு விரிசலும் இல்ல, விரிசலே இல்ல.
ஏன்னா
அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நாங்க நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் ஆஹ் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு, ஆனா நாங்க கூட்டணி வைக்கும்போது மதவாத கட்சின்னா தான் அவர் பதிவு போட்டிருந்தேன். காவி சாமின்னு சொல்றாரு, அப்ப காவி கலைஞர் ஆனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. காவி பாலு, காவி ராசா, காவி மாறன். ஆக நீங்க காவி அடிச்சிட்டு இருக்கும்போது ஒண்ணும் இல்ல. அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது, அவ்வளவுதான். ஆக பல பல பிரச்சனைகள் இன்னைக்கு எல்லாரும் ஜாக்டோஜியோல ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள், மருத்துவர்கள், எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்கங்க, பிறந்த குழந்தைங்களை. இன்னைக்கு நான் கேட்கிறேன், பத்து நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள். அந்த வீட்டு அம்மா முத வந்து கேட்கணும், டாஸ்மாக ஒழிக்கிறீங்களா என்னாச்சு? அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும், கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு? அந்த வீட்டு ஐயா முத வந்து கேட்கணும், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களேன்னு என்னாச்சுன்னு பெரியவர் கேட்கணும். அந்த வீட்டுல உள்ள சின்னவர், சின்னவர்னா நான் உதயநிதியை சொல்லல, அந்த வீட்டுல உள்ள சின்னவர், அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும், மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்கணும். அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும், நூறு ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும். ஆக இவங்க பத்து நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா, ஐயா, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு. அதனால ஸ்டாலினுக்கு பத்து நிமிஷம் போதாது, போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க, கேலியையும் வாங்கிட்டு வர போறீங்க. ஓட்டு நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது எனது கருத்து.
நே- நேற்று முன்தினம்
விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத முன்னெடுத்திருக்காங்க. விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை.
ஆ இதுல நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும். எழுபத்தெட்டு லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில பாஜக கூட்டணி அரசு. ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா? உங்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு வீட்டை ஐயா போய் டாஸ்மாக்ல ஆஹ் குடிச்சாருன்னா அதுக்கு ஆறாயிரம் வேணுமா? ஆக ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா ஆறாயிரத்தை புடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கொடியை பிடிச்சிட்டு நின்னாரு வீட்டு முன்னால. ச சகோதரி கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக நீக்கிடுவோன்னு. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்.
பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்.
கொடுக்கட்டும். ஆனா இப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க, நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம்.
இதே இதே கூட்டணியில வடநாடுகள்ல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கிறதாகவும் தேர்தல் அறிக்கையில, வடநாட்டு தேர்தல் அறிக்கையில
எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே.
எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா அது டாஸ்மாக்கு போகாது அப்படின்றத எப்படி சொல்ல முடியும்?
இல்ல டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம், கட்டுப்படு நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்துவோம்.
எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அதான் எப்படி கட்டு கட்டுப்படுறதுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு கேட்கு.
அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சொல்றோம்.
எக்ஸிஸ்டிங்
ஸ்டாலினுக்கு போட்டீங்க இல்ல இல்ல நீட்டை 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 கொடுக்கட்டுங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கட்டும்.
இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம். ஸ்டாலின் மாதிரி கொடுத்துட்டு முன்வாசல்ல கொடுத்துட்டு பின்வாசல்ல புடுங்கிறதுக்கு நாங்க இல்லைங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம். அதனால நிச்சயமா நல்லாட்சி நடக்கும். இத்தனை மாநிலங்கள்ல கூட்டு நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல, இத்தனை மாநிலங்கள்ல என்டிஏ ஆட்சி நடக்குது இல்ல, அதே மாதிரி தமிழகத்திலயும் நல்லாட்சி நடக்கும்.
என்டிஏ ஆட்சி நடக்கக்கூடிய எத்தனை மாநிலத்துல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல மது விலக்கு கொண்டு வரதா இல்லையான்றது அது அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல ஒரு நிமிஷம் அங்க உள்ள தலைவர் போய் கொடியை பிடிச்சிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது போய் நிக்கலைங்க, யதார்த்தமா இருந்தாங்கங்க.
என்ன மாதிரி விஷயங்கள் வச்சு கட்டுப்பாடு கொடுத்துருக்கீங்க? நீங்க மதுபான பருகாதவாறு எந்த மாதிரி கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனா இங்க ஸ்டாலின் போய் நின்னாரா இல்லையா நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க வச்சிருக்க திட்டத்தையாவது சொல்லுங்க.
அது நாங்க சொல்ல ஆட்சி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க சொல்றோம்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள மக்கள் பயனடையலாம்ல.
பிரம்மாண்டமான கட்சி வருவோம் சொல்லி நேற்று முன்தினம் எடப்பாடியார் பேசும்போது சொல்லியிருந்தாரு.
அது
இன்னைக்கு இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து தாவேகாவுடன் பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்றதுக்கு பதில் சொல்லல.
இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும்
அந்த டேர்ம் அவர் யூஸ் பண்ண மாட்டாரு.
அவர் தேசிய
அது
தேசிய ஜனநாயக கூட்டணினே
ஜனநாயக
பிரம்மாண்டமான கட்சி.
பயன்படுத்த மாட்டாரு, அதிமுக கூட்டணியை மட்டும்தான் பயன்படுத்துவார்.
கூட்டணிங்கிற டேமை யூஸ் பண்ணாம அதிமுக கூட்டணி தான் சொல்றாரு.
அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதுங்க.
இல்ல, அவர் அவர் விளையாடுறாரு.
இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக
அவரு அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும். ஆக இன்னைக்கு நான் pressmeet முடிச்ச உடனே ஏதாவது பிளாஷ் நியூஸ் வராதான்னு கேட்காதுங்க. பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே. ஆமா, நார்மலா பிரேக் ஆகிற மாதிரி நான் கொடுக்கவே மாட்டேன்.
பிரேக் ஆகும் அளவுக்கு தகவல்.
பிரேக்கிங் கிடையவே கிடையாது. அது வந்து இந்தி கூட்டணிக்கு வேணா பிரேக்கிங் இருக்குமே தவிர என்டிஏக்கு பிரேக்கிங்கே இருக்காது. அதெல்லாம் கவலைப்படாதுங்க.